அப்போ நவீன கவிதைகள் தமிழில் உருவாகி வரும்போது எந்த காலத்திலும் கவிதைகள் நமக்கு சங்க காலத்து பாடல்கள்ல இருந்து, சங்க காலத்திலிருந்து நம்ம கவிதைகளை என்ன சொல்லி வச்சுருக்கோம், அகப்பொருள் புறப்பொருள்னு இப்போ அதுக்கு ஒரு பிரிவினை வைக்கலாம். ஆனால் மானுட உணர்வுகளினுடைய ஆழமும் அது வெளிப்படம், அதனுடைய உச்சமும் அந்த ஆழம் உச்சம் இரண்டும் வெளிப்படக்கூடிய தருணங்களையும் தான் நமக்கு ஒரு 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 ஒளிப்படம் போல கவிதைகள் நமக்கு காட்டிக்கிட்டே இருக்கு. அதிலிருந்து முன்னும் பின்னுமாக போயிட்டு வர்றது தான் நம்ம கவிதையின் வாசிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? இந்த தருணங்களை காண்பிப்பதில், இந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் ஒரு நவீன கவிஞனுக்குரிய ஆகச்சிறந்த பயிற்சி ஒன்று உண்டு. ஆனால் நவீன கவிதை வாசகனுக்கு ஒரு ஆகச்சிறந்த பயிற்சி வேண்டும்னானால் அவன் பக்தி இலக்கிய கவிதைகளுக்குள்ளதான் முதல்ல வரணும். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமானது. அது இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடியது. இறைவனது எண்ணம், இறைவன் இப்போ என்னுடைய காதலன், அவன் என்னை இன்னும் வந்து சேரவில்லை, அவன் நினைப்பு எனக்குள்ள ஒரு நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. நான் எப்படி நினைக்கிறேன், என்னை கரைத்து கொண்டு அவனை எனக்குள்ள ஊத்திரணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு ஆவேசமான காதல் கோதையினுடைய காதல். அவ அவ அதுக்கு சொல்ற பாடல், மழையே மழையே மண் புறம்பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினார் போல் அழகப் பிரானார் தம்மை அப்படின்னு வந்து அந்த கவிதையை முடிக்கிற இடம் ஒன்று இருக்கு. என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே. இது வந்து சிலை செய்து செப்பு சிலை செய்வதில் இருக்கக்கூடிய ஒரு முறை, இன்றைய வரைக்கும் அப்படியே தான் இருக்கு அந்த முறை. மெழுகில் சிலை செய்து அதன் மேல் மண்ணை பூசி அந்த மண் கட்டியான உடனே அதற்கு மேல் துளையிட்டு அதில் கொதிக்கக்கூடிய உலோக குழம்பை ஊற்றுவாங்க. உள்ளே இருக்கிற மெழுகு கரைந்து போய் அந்த உலோக குழம்பு அந்த அச்சில் உட்காந்துரும், அது சிலையாக வெளிப்படும். இவ நாச்சியார் சொல்கிற வழி அது. எண்ணெய் ததைத்து கொண்டு மெழுகு ஊற்றினார் போல் அழகப்பிரானார் தம்மை என்னுள் என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையேன்னு கேட்குறான். அப்படி இல்லையே, நான் அப்படி கொண்டு வந்து என்னை ஊற்ற வேண்டாமா, அவன் வரலையே இன்னும், நான் அதுக்காக காத்திருக்கேன்னு சொல்கிறான். நீங்கள் அப்படி ஆண்டாள் சொன்னது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஒரு பெண் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தையை அங்கேருந்து நீங்கள் ஒரு அப்படியே நேராக வந்தீங்கன்னா வரிசையாக வழியில் பல கவிஞர்களை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. நேராக இன்றைக்கு பெருந்தேவி வரைக்கும் வாங்க. பெருந்தேவியினுடைய ஸ்ரீவள்ளி கவிதைகளுக்குள்ளே போங்க. குளிரில் நோகின்றன எலும்புகள், போர்வையின் இருளுக்குள் உன் பெயரின் முதல் எழுத்தாக மாறி கதகதக்கிறது உடல். இப்படித்தான் தொடர்பு கொள்ளுகிறாய், இப்படித்தான் உறவு இருக்கிறது நமக்குள். அது வரைக்கும் நீங்கள் வந்துடலாம்.
நவீன கவிதையினுடைய எந்த அம்சத்திற்கும் குறைவுபடாத அவ்வளவு நுட்பமான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பக்தி இலக்கியத்தில் பார்க்குறீங்க. வாழ்வு இனிது, நம்ம எல்லாரும் நம்ம அதை ஒத்துக்கலாம், ஆமாம் வாழ்க்கை இனிது தானே. நம்மாழ்வார் ஒரு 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 விஷயம் சொல்கிறார், வாழ்வு எதனால் இனிது அப்படின்னா நம்ம எல்லாரும் வெவ்வேறு காரணங்களை சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு காரணம் சொல்கிறார், வரவாறு ஒன்று இல்லையால் வாழ்வு இனிதால் எல்லே. அது வரவாறு ஒன்று இல்லையால் வாழ்வு இனிது, அதற்குரிய பொருள் வேற ஒன்று. ஆனால் போக்காருன்னு ஒரு வசவு சொல் உண்டு. அந்த போக்காருங்கிறது போயிட்டே இருக்கிற ஒருத்தன் திரும்பி வரமாட்டான். அவன்கிட்ட ஒரு வேலையை சொன்னீங்கன்னா அவன் திரும்பி வந்து சொல்லலாம் மாட்டான், போயிட்டே இருப்பான். அவன் ஒரு போக்காத்து பையன், எங்கள் ஊர் பக்கம் அதை வசை சொல்லா சொல்லுவாங்க. அதுதான் போக்காறு. ஏன்னா ஆறு போகும் வராது. அதை இவர் இப்படி சொல்றாரு, வரவாறு ஒன்று இல்லையால், திரும்பி வர்ற ஆறுன்னு ஒன்று உண்டா? ஆறு போயிட்டே தான் இருக்கும். வரவாறு ஒன்று இல்லையால் வாழ்வு இனிதால், இனிது ஆள் அப்படி பிரிக்கிறோம். அப்போ திரும்பி வரக்கூடிய ஆறு ஒன்று கிடையாது, அதனால தான் வாழ்க்கை இனிது. அப்போ வாழ்க்கை ஒரு ஆறு, அது போனால் அப்படி போயிட்டே தான் இருக்கும். அது ஒரு சந்தர்ப்பத்திலையும் திரும்பி வரல இல்லையா, நிகழ்ந்தது நிகழ்ந்தது தானே, திரும்ப நிகழாது இல்லையா? அதுதான் வாழ்க்கையினுடைய அழகே. அப்படியே தாண்டி போயிட்டே இருப்ப நீ அப்படின்னு சொல்றார். அடுத்த வரி, ஒரு ஆறு ஒருவன் புகாவண்ணம் உருமாறுங்கிறார். ஒரு ஆறுல ஒரு முறை நீ போயிட்டுனா அடுத்த முறை நுழைய முடியாது. இதை நீங்கள் ஜென் தத்துவமாகத்தான் நமக்கு தெரியும். ஆனால் இதை நம்மாழ்வார் சொல்றார், ஒரு ஆறு ஒருவன் புகாவண்ணம் உருமாறும். வாழ்க்கையை எவ்வளவு ரசிச்சிருக்காங்க, எவ்வளவு நுட்பமாக சொல்லியிருக்கிறாங்க. அங்கேருந்து பழையபடி ஒரு கோடு போட்டுவாங்க, நீங்கள் நேராக தேவதேவனில் வந்து நிற்பீங்க. பேறு பெற்ற வாழ்வின் பெரு நடனத்தில் அல்லவா திளைத்து கொண்டிருந்தது அது. பேறு பெற்ற பெருவாழ்வின் ந பேறு பெற்ற வாழ்வின் பெரு நடனத்தில் அல்லவா திளைத்து கொண்டிருந்தது அது. அது அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு அது இங்கே கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ நீங்கள் நம்மாழ்வார்லேருந்து அதே தாமிரபரணி கரையில், இப்போ ரெண்டு பேரும் தாமிரபரணி கரையில் பிறந்தவர்கள், அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு தொடர்பு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்போ அதுதான் பக்தி இலக்கியம் நமக்கு கொடுத்த பெரிய கொடை. இந்த நவீன கவிதை வாசிப்பவர்களுக்கு இன்றைய பொருளில் நாம் பேசக்கூடியதும் அன்றைக்கு பக்தி இயக்கத்தில் அவர்கள் பேசிய அதே பொருளும் அந்த உணர்வின் ஆழமும் உச்சமும் ஒன்றாக இருக்கிறதுங்கிறது தான் நமக்கு கவனிக்க வேண்டிய ஒன்று. இதை வாசிக்கிற ஒருவர் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களது அனுபவத்தை தொட்ட ஒன்றிலிருந்து அதனுடைய ஆழத்திற்கு போகிறாங்க. குழந்தையை வளர்க்காதவர்கள், குழந்தை பெற்று அதை வளர்க்காதவர்கள் ரொம்ப குறைவு. அவர்கள் வந்து இதை வ பெரியாழ்வாரை படி படித்தாங்க அப்படின்னா அவர்களால் ரொம்ப எளிதாக இறைவன்கிட்ட நெருங்கிட முடியும். காதலிக்காத ஆணோ பெண்ணோ யார் இருக்கா?
அப்போ அந்த அனுபவத்தோடு இருக்கிற ஒருத்தர் நாச்சியாரை படித்தாங்கன்னா, கோதையை படித்தாங்கன்னா அவர்களுக்கு இறைவன் நெருங்கிடுவான். தலைவன் தலைவனாக ஒருவனை ஏற்றுக்கொண்டு இருக்கோம் நம்ம எவ்வளவோ நாட்களில். ஒரு நொடி இறைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட பாடல்களில் ஒன்றை படிச்சிங்கன்னா கூட நம்ம அவர்கிட்ட போயிட முடியும். எ பிரிவின் ஏக்கம், பிரிவின் ஏக்கத்தை அனுபவிக்காதவர்கள் யார் இருக்கா? காதல்னு சொல்லும்போதே பிரிவும் கூடயே வந்துடும். பிரிவின் ஏக்கத்தை எத்தனை பாடல்களில், சைவ திருமுறைகள்லையும் சரி, நான் திவ்ய பிரபந்தங்கள்லையும் சரி, ஆழ்வார் அருளி செயல்கள்லையும் சரி, அத்தனை முறை சொல்லியிருக்கிறாங்க. அத்தனையின் வழியாக இறைவன்கிட்ட போயிட முடியுங்கிறது பக்தி இலக்கியம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. சரி, அதற்கு பக்தி இலக்கியத்திற்கு நீங்கள் இறை நம்பிக்கையோடு தான் அணுகணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி அல்ல. பக்தி இலக்கியத்திற்கு மிக அடிப்படையாக முதல் விஷயம், அதை மூன்று தளங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, அதனுடைய சொல், சொல் அழகு. பக்தி இயக்க கவிதைகள் அதனுடைய சொல் அழகில் அவ்வளவு அருமையாக இருக்கும். மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு ஒரு பேர் வரிசைய கோதை சொல்றா. அவன் மாயத்தை செய்பவன், மாதவத்தின் மூலம் நெருங்கக்கூடியவன், அப்படி நெருங்கினால் வைகுண்டத்தை தரக்கூடியவன். இப்போ மாமாயன் மாதவன் வைகுந்தன் பெயர் சொல்லும் போதே அதற்கு பின்னாடி ஒரு அடுக்க அப்படி ஒளிச்சு வச்சு சொல்றது. அவ்வளவு நுட்பமாக அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து அவங்க உள்ள போடக்கூடியது. சொல்லழகிலிருந்து அடுத்ததுக்கு வந்தோன்னா அதனுடைய உணர்வின் உச்சநிலைகளை அது பேசும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி காதலின், குழந்தைமையின், தாய்மையின் ஒவ்வொரு உணர்வு நிலைகளையும் இந்த குலசேகராழ்வார் எழுதுறார். தேவகியின் புலம்பலாக அவர் எழுதுறார். கண்ணன் பிறந்த உடனே எங்கிட்ட இருந்து போயிட்டான், அப்போ அந்த குழந்தை என் மார்பில் முலையருந்தி அது அடையும் மகிழ்ச்சியை என்னால் அடைய முடியவில்லையேன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. நான் அந்த பாட்டை சொல்றதை விட இந்த இந்த குறிப்பை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த குறிப்பின் வழியாக போய் அந்த பாட்டை வாசிச்சு பாருங்க. இழந்தேன் இழந்தேனேன்னு முடிக்கிறா அந்த பாட்டை. இழந்தேன் இழந்தேனே, போனது போயிருச்சு, என் பையன் என்கிட்ட திரும்பி வருவான். ஆனால் அப்படி திரும்பி வரும்போது அவன் வளர்ந்த பையனாக இருப்பானே, அவனுக்கு நான் பாலூட்ட முடியுமா? அப்போ நான் எனக்கு போனது போனது தானே, ஒன்ஸ் ஃபார் ஆல் தொலைச்சிட்டேனே, இழந்தேன் இழந்தேனேங்கிறா. ஒரு நொடி கண்ணில் நீர் கசியாமல் இருக்காது. அப்படி உணர்வு நிலை உச்சங்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்போ சொல்லழகு, அதில் இருக்கிற நாடகிய தருணங்கள், இது ரெண்டுக்கும் பின்னால அது உருவாகி வந்த சித்தாந்தம் அல்லது தத்துவத்தின் பின்புலம். பக்தி இயக்கத்துல மிக மிக முக்கியமான ஒரு ஒரு அம்சம் இருக்கு. இப்போ ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையினால் மட்டுமே இறைவனை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் இறைவனை வணங்கி வழிபட்டு அவனை அடையலாம், அன்பினால் அவனை அடையலாம், நமது உணர்வுகளால் அவனை அடையலாம்ங்கிறது தான் பக்தி இயக்கம் சொல்லுது. ஆனால் பக்தி இயக்கம் பிற முறைகளை வெறுத்தோ அல்லது பிற வழிபாட்டு முறைகளை ஏதாவது ஒரு கடுமையாக வசைபாடியோ நம்ம பார்க்கவே முடியாது.
வேதத்தின் முறைப்படிதான் வணங்கணும்னு சொன்னதை மாற்றித்தான் பக்தி இயக்கத்தினுடைய வழிபாட்டு முறை வருது. ஆனா வேதத்தின் விழுப்பயன் இறைவன் தான் அப்படின்னு அது வேதத்தை மறுக்காம தான் பேசுது. ஒவ்வொரு முறையும் அது எ-, எந்-, எப்படியெல்லாம் இறைவனை வணங்கலாம்னு சொல்லும்போது அந்த சித்தாந்த பின்புலத்தை அது மிகச் சரியாக உள்ள கொண்டாந்து வச்சுக்கிட்டே இருக்கு. அது ஒரு நொடி கூட அதை மறுக்கிறது இல்லை. அப்ப தான் எதை மறுத்து உருவாகிறோமோ அதை வெறுக்காமல் அதையும் உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டே தான் பேசுது. அதன் விளைவு என்ன? இன்றைக்கு நீங்க பக்திங்கிறதுனால உருவாகி வந்த கொடை ஒண்ணு இருக்கு இல்லையா, அது இன்றைக்கு அத்தனை பேர்கிட்டையும் போய் இறைவனை கொண்டு போய் சேர்த்திருக்கு. அன்பே சிவம்னு ஒரு ஆட்டோக்கு பின்னாடி நீங்க எழுதியிருக்கிற ஒரு வரியை நம்ம பார்த்தோம்னா அது பக்தி இயக்கம் கொடுத்த கொடை. அப்-, பிற உயிர்கள்ட்ட அன்பு செலுத்துறவன் தான் இறைவன்கிட்ட போக முடியும்னு இன்னைக்கு ஒரு சாதாரண ஆள் கூட சொல்ல முடியும்னா அது பக்தி இயக்கம் கொடுத்த கொடை. பக்தி இயக்கம் தான் இறைவனை கொண்டு போய் அத்தனை பேர்கிட்டையும் சேர்த்தது. எதுக்கு எதிராக அது உருவாகி வந்ததோ அதை அது ஒரு நாளும் வெறுத்ததில்லை, அதை ஒரு நாளும் மறுத்ததில்லைங்கிறதான் ரொம்ப ஆச்சரியம். அந்த சித்தாந்தம், அந்த தத்துவ பின்புலத்தை அது தன் கூடயே வைத்திருக்கிறது. ஆகவேதான் ஒரு பண்பாடு, சமூகம், வரலாறு, அதிலிருந்து நீண்டு தொடர்ச்சியாக வரக்கூடிய மானுட உணர்வுகள், இது அனைத்தையும் ஒரு கவிதை வாசகன், ஒரு நவீன வாசகன் தெரிந்து கொள்ள நினைத்தால் அவன் தொடங்கி வர வேண்டிய இடம் பக்தி இலக்கியம். ஒரு இலக்கிய வாசகருக்கு மட்டுமில்லை, நீங்கள் பண்பாட்டை குறித்து தெரிந்து கொள்ள விரும்புபவராக இருந்தால், நீங்கள் ஒரு சமூகத்தை குறித்து தெரிந்து கொள்ள விரும்புபவராக இருந்தால், ஒரு சமூகத்தினுடைய வரலாறு எப்படியெல்லாம் வந்திருக்கு, என்னென்ன விதமான விஷயங்களெல்லாம் இந்த சமூகத்தில் பின்பற்றப்பட்டிருக்கு, அதில் இருக்கிற நுட்பங்கள் என்னெல்லாம், இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தீங்கன்னா பக்தி இலக்கியம் தான் அதற்கான ஒரு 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 பெட்டகம் போல அது இருக்கு. நீங்க புராணங்களை குறித்து தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்க பக்தி இலக்கியத்தின் வழியாக வரலாம். நீங்க அன்றைக்கு இருந்த சமூக அமைப்பை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கும் அதுக்குள்ள வரலாம். நான் வந்து ஒரு கவிதை சுவையை தேடி வருகிறேன்னு சொன்னா நீங்க அதற்குள்ள வரலாம். நான் ஒரு வரலாற்று ஆய்வாளன், வரலாற்று நுட்பங்களை எல்லாம் நான் தேடி பார்க்கிறேன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா பக்தி இலக்கியத்துக்குள்ள வந்து ஆகணும். நான் வந்து ஒரு அரசியல் வரலாறை நான் பார்க்க போகிறேன்னு சொன்னா அதற்கும் நீங்க அதுக்குள்ள வரலாம். அப்போ அந்த பக்தி இலக்கியம் நீங்க எதில் ஆர்வம் உள்ளவராக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு விஷயத்தை அது எப்போதும் உள்ள த-, தனக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கு. அதை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு வியப்பு வரும். கட்டிடங்களை குறித்து பேசியிருக்கிறாங்க, நீர்நிலைகளை குறித்து பேசியிருக்கிறாங்க, தாவரங்களை குறித்து, பூக்களை குறித்து பேசியிருக்கிறாங்க, பறவைகளை குறித்து பேசியிருக்கிறாங்க. இப்படி வெவ்வேறு விதங்கள்ல உங்களது ஆர்வம் எந்த விதத்துல இருந்தாலும் அத்தனைக்கும் ஈடு கொடுக்கக்கூடியதாகத்தான் பக்தி இலக்கியங்கள் இருக்கு. அதில் எந்த நிர்பந்தங்களும் இல்லை நீங்க வாசிக்கிறதுக்கு. அதன் எளிமைதான் அதன் சிறப்பு. அதன் எளிமை என்பது அது அது எந்த நிர்பந்தத்தையும் வைப்பதில்லை என்பதுதான். ஆகவேதான் தமிழ்நாட்டில் ஆர்வமுள்ளோர் அனைவரும் பக்தி இலக்கியம் வாசிக்கணும்னு சொல்கிறது.